இன்றைக்கி வந்து முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு, ஹைப்போ அண்ட் ஹைப்பர் ரெண்டுமே இருக்கும். ரெண்டுக்குமே சூப்பரான ஒரு மரம் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் தான். ஸோ இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா தைராய்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உடல் வந்து குண்டாகும், சில பேருக்கு ஒல்லி ஆகும். ஸோ ஹைப்போ ஹைப்பர் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பரான மரம். ஆனால் அது பெஸ்ட்டு மருந்து தைராய்டுக்குன்னு கேட்டிங்கன்னா சீத்தா மரத்தோடைய இலை. மன அமைதி அப்படின்னாக்கா இதை விட ஒரு பெரிய ஒரு இலை எதுவுமே கிடையாது. அதனால தான் சீத்தா பழம் எந்த அளவுக்கு இந்த சீசனில் கிடைக்குதோ தாராளமாக இந்த பழத்தை எடுத்துக்கோங்க. பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இருக்குது. எங்கெங்கெல்லாம் கிளாண்ட் இருக்குது, எங்கெங்கெல்லாம் சுரபிகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூளைக்கு மூளைக்கு அதிகமான ஒரு சத்து கொடுக்குதுனாக்கா அது சீத்தா பழம். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சீத்தா மரத்தோடைய இலை. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது கிராமப்புறங்களில் நிறைய இருக்கும், நிறைய வீட்டில் இருக்குது. இல்லைன்னா நர்சரியில் போய் கூட சின்ன செடியாக வாங்கிக்கலாம். செடி இல்லையேன்னு வருத்தப்பட வேண்டாம். இன்றைக்கி வந்து முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு, ஹைப்போ அண்ட் ஹைப்பர் ரெண்டுமே இருக்கும். ரெண்டுக்குமே சூப்பரான ஒரு மரம் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் தான் உங்களுக்கு சீத்தா இலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கலன்னா ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு சும்மா சுற்றுனீங்கன்னா யார் வீட்லேயாவது கண்டிப்பாக இருக்கும், கேட்டு எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சீத்தா பாருங்க, நல்லா மழை பெய்யுற கிளைமேட் சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க சீத்தா காய் இதே இருக்குது உங்களுக்கு, இது அழகாக காய்ச்சிருக்கு. இந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொழுந்தா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரொம்ப முத்தின இலையை எடுக்காமல் சும்மா லைட்டாக ரொம்ப கொழுந்தா இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு இலை, அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து தைராய்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா thyroid கிளாண்ட் வந்து எப்பொழுதுமே சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு டிஃபிஷியன்சி காரணமாக பார்த்தீங்கன்னாக்கா என்னாகும், தொண்டையில் இருக்கக்கூடியது அது வந்து பேலன்ஸ் இன்பேலன்ஸாக மாறும். ஸோ இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா தைராய்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் உடல் வந்து குண்டாகும், சில பேருக்கு ஒல்லி ஆகும். ஸோ ஹைப்போ ஹைப்பர் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பரான மரம். ஸோ இந்த மரத்தோட சூப்பரான ஒரு மருந்து குணம்னு கேட்டிங்கன்னா தைராய்டு மட்டும் கிடையாது, உடலில் இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையும் போக்கக்கூடிய சக்தியும் உண்டு. ஆனால் பேசிக்காக இது வந்து பார்த்திங்கன்னா தைராய்டுக்கு யூஸ் ஆகுது. காலைல எழுந்திரிச்சோடனே ஒரு நாலஞ்சு இலையை போட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இலையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் கொடுத்தீங்கனாலே போதுமான விஷயந்தான். இதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ட தைராய்டு டெஸ்ட் எடுத்து பாருங்கள், அவ்வளோ அழகாக பேலன்ஸ் இருக்கும், அட்லீஸ்ட் குறைஞ்சிருக்கும். சப்போஸ் சில பேருக்கு வந்து க்ரானிக்காக இருந்துச்சுனாக்கா நம்ம அப்படியே கண்டினியூ எடுத்துகிட்டே வரணும். எப்போ அது பேலன்ஸில் வருதோ நீங்கள் அதுக்கப்புறம் நிறுத்தினா போதுமான விஷயந்தான். ஆனால் அது பெஸ்ட்டு மருந்து தைராய்டுக்குன்னு கேட்டிங்கன்னா சீத்தா மரத்தோடைய இலை. சரிங்களா? உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இந்த ஃப்ரூட்ஸ் எடுத்தாலும் ஓகே தான். ஃப்ரூட்ஸ்க்கும் அவ்வளோ மகத்துவம் உண்டு. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண மரம் கிடையாது. இது வந்து இறை மிகவும் முக்கியமான ஒரு மருந்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் இருக்குது இல்லையா? போய் நர்சரியில் போட்டு ஒரு தொட்டியோடு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த இலையை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இல்லைன்னா யார் வீட்லேயே எடுத்து பார்த்து வச்சுட்டு பர்மனெண்ட்டாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் மட்டும் எனக்கு டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு இலையை எடுத்துக்கிறேன்னு கேட்டுக்கோங்க. யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ the best medicine கேட்டிங்கன்னா தைராய்டுக்கு சீத்தா மரத்துடைய இலை. நான் காமிச்ச மாதிரி அழகாக கொஞ்சம் சென்சிட்டிவாக சூப்பராக எடுத்து நல்லா அலசிட்டு எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அந்த இலையோட லைஃப் வந்து அதோட எக்ஸ்ட்ராக்ட் தண்ணியில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சா போதும். ரொம்ப சுண்டா வைக்க தேவையில்லை. இந்த எக்ஸ்ட்ராக்ட் போட்டோடனே பார்த்தீங்கன்னா டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னாவே சூப்பராக வந்துடும். ஸோ இந்த இலை மிகவும் முக்கியமான ஒன்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் வயிற்றில் எடுக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றில் எடுத்தால் தான் நமக்கு வந்து தைராய்டு கிளாண்டுக்குள்ள எனர்ஜி வந்து சூப்பராக போயிடும். ஸோ அற்புதமான ஒரு மருந்து அப்படின்னு அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இது கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் இது இந்த இலை வந்து காஞ்சதாகவே கிடைக்குது. ஸோ ஒரு வேளை அதையும் வாங்கி கூட எடுத்துக்கலாம். அதையும் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் உங்களுக்கு நல்லதாகவே கிடைக்கும். இது காஞ்சதை விட லைஃபாக எடுத்தாக்கா சீக்கிரமாக நல்ல ஒரு க்யூர் கிடைக்கும். ஸோ இது வந்து தைராய்டுக்கு மட்டும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் கிளாண்டு இந்த இன்சுலின் சுரக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேன்க்ரியாஸ் கூட இந்த சுகரையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். மன அமைதி அப்படின்னாக்கா இதை விட ஒரு பெரிய ஒரு இலை எதுவுமே கிடையாது. அதனால தான் சீத்தா பழம் எந்த அளவுக்கு இந்த சீசனில் கிடைக்குதோ தாராளமாக இந்த பழத்தை எடுத்துக்கோங்க. பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இருக்குது. எங்கெங்கெல்லாம் கிளாண்ட் இருக்குது, எங்கெங்கெல்லாம் சுரபிகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூளைக்கு மூளைக்கு அதிகமான ஒரு சத்து கொடுக்குதுனாக்கா அது சீத்தா பழம். அதனால் சீத்தா பழத்தை எந்த சீசனில் எடுத்துக்கோங்க. இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கோங்க. எங்கெங்கெல்லாம் நிணநீர் சுர சுரக்கணுமோ அதெல்லாம் அந்த சுரக்க வைக்கக்கூடிய சக்தி தான் இந்த சீத்தா மரத்தோட இலைக்கு உண்டு. அதனால் இந்த இலையை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். எங்கெல்லாம் கிடைக்குதோ இல்லைன்னா ஒரு செடி வீட்டிலேயே வளர்க்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோ நல்லது. ஸோ இந்த இலை மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ இன்னும் வருங்காலத்தில் இந்த மாதிரியான மூலிகைகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.